அருமையான சாப்பாடு நண்பர்களே. தூளை கலப்புற இன்னைக்கு வெறி கொண்டு தர்றான்.
நம்ம அரியலூர் வைப் சார்பாக நாங்கள் வந்து சூப்பரான ஒரு பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம மீசை மணி அண்ணா வந்து வந்திருக்காரு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. எல்லாரும் வந்து ஃபோனில் பார்த்துருப்போம், ஒரு ரீல்ஸில் கலக்கியிருப்பாரு. எனக்கும் அப்படியே வச்சிருங்க சாப்பாடு, மறந்துடாதீங்க.
வட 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 வட.
நம்ம எல்லாரும் ரீல்ஸில் பார்த்துருப்போம், செம்ம ஃபன்னாக பேசுவார். சேமாவும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா லைவ்லையும் செம்ம ஹாப்பியாக இருக்காரு. வந்த பேர்லேருந்து இப்போ வரையிலும் நான் ஸ்டாப் ஸ்மைலிங் ஃபேஸாகவே இருக்காரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் எனக்கு பாருங்களேன், அவரே பார்த்து பார்த்து எங்கள் ஊருக்கு வந்திருக்காரு, ஆனால் எனக்கு பரிமாறுறாரு. எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. அண்ணா, இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, இவ்வளோ பேரை பார்க்குறீங்க, பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹேப்பியாக இருக்குது. நம்ம அரியலூர் வயசு, அரியலூர் வயசாக வைப்பா, அரியலூர் ஒய்ப்பை பார்த்ததுல ரொம்ப
அரியலூர் வைப். ஒய்ஃப் இல்லைண்ணா, எத்தனைய சொல்றது? வைப்.
அரியலூர் வைப்பில் சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ பேச டைம் இல்லைம்மா. இப்போ அப்போல்லாம் என்ன சாம்பார் வடை கறி இல்லையா?
கறிலாம் கிடையாது. ஏன்னு சொல்லுங்க, நம்ம டிராவல் பண்றோம்ல.
சரி,
சரி, டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வந்துடும்.
அதெல்லாம் நீங்கள் பிரச்சனை, எனக்கு பிரச்சனை இல்லைம்மா.
பிரச்சனை இல்லையா? நம்ம வந்து இங்க சைவ சாப்பாடு சாப்பிட்றோம், தனியா போய் காஞ்சனால வெட்டு வெட்டுன்னு வெட்டுறோம்.
Super super.
ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம ப்ரோக்ராம்லாம் போயிட்டு இருக்குல்ல, என்னை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை. இருமா, நான் மிளகா எடுத்து போட்டு சொல்றேன், தொல்லை பண்ணாதம்மா.
என்ன தங்கச்சியோட ஆங்கர் வேற லெவலு. இதெல்லாம் இங்கே இருக்க வேண்டிய ஆள். விஜய் டிவி, சன் டிவி, இப்படி பெரிய பெரிய சேனலுக்கு போக வேண்டிய பயவுல இங்கே இன்னும் அரியலூர் வைப்ஸில் கிடக்கு. இல்லைண்ணே, முதல் மாநில லெவலில் போடுவோம். விஜய் டிவி, சன் டிவி போகிற சேனலு.
நன்றி ஐயா.
ஆனால் நம்மளே பார்க்கும் போது அந்த ஏரோஸில் லிப்ஸ்டிக் போட்டு சாக்லேட் அந்த சார் சொன்ன மாதிரி அப்படி தான் இருக்கு. அழகா பேபி, அப்படி தானே பெருமையாக சொல்லிட்டு.
இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க அண்ணா. நான் வந்து சந்தோஷத்துல வாயடிச்சு போயிட்டேன். இவர் சாம்பார் சாதத்தை இப்பதான் கலக்க போறாரு.
நானும் சந்தோஷத்தில் வாயிடம் சாப்பாடை பார்த்து வாய் அடைச்சி போயிட்டேன். பிரியாணின்னு சொல்லிட்டு இப்படி சாம்பாரை போகிறீங்களம்மா.
எங்க மனசு இந்த மாதிரி வெண்மையானது, அதனாலதான்.
என் மனசு கடுமையானதும்மா.
அப்ப சாப்பிட்டு பார்க்கலாம்ண்ணா, வாங்க.
ஓகே வாங்க, சாப்பிட்டு போட்டி ஆரம்பம்.
Thank you மக்களே. இந்தாங்கண்ணா,
ஏய் தலைவர் எடுங்க, அங்கே தான் எடுக்க முடிவிட்டான். ஆய் சொல்லேன்,
ஆஃப் பண்ணிட்டுமா?
அவ்வளோதானா? அண்ணே அடுத்து வேற உருளைக்கிழங்கு வருது.
பருப்பு வைக்கல. இல்லடா, போதும்டா, பருப்பு வேண்டாம். ஆன்லயே இருக்கட்டுமா?
ஆமாம், ஆண்டவர் விட்டேன்.
ஓகே, இப்படி வைக்கட்டுமா?
ஆமாம் ஆமாம், தண்ணி இனி குடிக்க கூடாப்பா.
ஆ சரி சரி.
சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. சாம்பார் சாம்பார் அம்மா வாங்க வாங்க. சாம்பார்
மேம் எனக்கு ரசம் மேம்.
ஏம்மா ஏண்டாம்மா?
ரசம் போதும். இல்லை, நான் பார்க்கணும் அப்படி லைட்டாக தான் சாப்பிடுவேன்.
ஆ நெய் பருப்பு அமேசன் அமேசன் அமேசான்.
இப்படி இப்படி சொல்லுங்க.
இந்த இருக்கிற மைக்கு
இருக்கா? ஓகே. எங்க சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பர்.
இப்பதான் சொன்னீங்க நான்வெஜ் இல்ல, கறியெல்லாம் கடிக்க முடியலன்னு. அப்பளத்தை என்ன நொறுக்கு நொறுக்குறாரு பாருங்க.
நெய் ரெண்டே விட்டு முடிஞ்சுனே.
Thank you. போதும் போதும்.
என்னக்கா சாம்பார்?
ரசம்
உங்க தங்கச்சியோட உட்காந்து சாப்பிட உண்மையிலே ஒரு விஜயோட உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
எனக்கு நான் தான் ஜி அப்படியே இங்கே காட்டுங்களேன், அவர் என்ன பத்தி சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம், ஒரு விஜயோட உட்காந்து சாப்பிட்றது உண்மையிலே பெருமையாக இருக்கு.
இல்ல ஒரு
என் தங்கச்சி அரியலூர் வயசுல விஜேவா இருக்கு. ஆனால் நீ இருக்க வேண்டிய எங்கே இல்லைம்மா, பெரிய பெரிய சேனலில் பெரிய பெரிய இடத்துல இருக்க வேண்டிய ஆள்.
ஏதோ உங்க வாய் முகூர்த்தம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய கட் அவுட்டை வச்சு பாலாபிஷேகம் பண்ணிடலாம்.
நீ சொல்லிக் கொடுத்தா சொல்லிட்டேன், வெளியில் வந்து பிரியாணி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டேன்.
சரி, பிரியாணி மட்டும் போதுமா இல்ல வேற எதுவும் வேணுமா?
ஆனால் உண்மையிலே தங்கச்சியோட பீச்சு செம்ம சூப்பராக இருக்குது. தேனியில் ஏற்கனவே சந்திச்சேன் தங்கச்சி. தேனியில் நீ தானே ஆங்கர் பண்ண.
நானே தான், நானே தான். அப்ப அடக்க உடக்கமா தெரியல.
ஆனால் நோட் பேச விட மாட்டேங்கிறாங்க அங்கே. ஓ மைக்க முடியல உண்மையிலே.
அங்கேயே கொஞ்சம் கிரௌட் இருந்தது.
அப்போ நம்ம நினைச்சோம் தலை தகராறு வேணாம் தலை கவுண்டம செந்தில் மாதிரி வடிவேல் மாதிரி சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம்ல.
வேகமா அருவாள் எடுத்துட்டு ஓடி வந்து அப்படியே ஓரமா ஓடிடணும்.
அக்கா காய் போடுங்க போடுங்க, நல்லா போடுங்க. காய் பண்ண கிஜும் வானே. ஓகேண்ணே, போதும் போதும்பா.
முள்ளங்கி, அவரைக்காய், கத்திரிக்காய், அப்பளம் பாத்தீங்களா எவ்வளவு பெருசு இருக்குன்னு.
ஆ
அப்பளத்துல ஏறி உட்காரலாம் போல.
அண்ணே செம்ம சூப்பராக இருக்கணும் சாப்பாடு, தரமான சாப்பாடு. அண்ணே மதுரை சரவணனே என் பக்கத்தில் உட்கார முடியாது, ஒரே வீடியோ எடுக்க ஒரே ஆனால் உட்கார முடியல போவான்.
நீங்க தான் மதுரை சரண் அண்ணாவா? ஹாய், நான் பாத்தீங்களா நம்மள வந்து அழகா ஷூட் பண்ணிட்டு இருக்க சார் தான் வந்துட்டு மதுரை சரண் அண்ணா.
இவர் தான் உளுந்த வடை ஓனரு.
அப்படியா?
அது சொல்லிடு, மதுரை சரண் 2025 உளுந்த வடை ஓப்பன் பண்ணுறாரு.
என்ன?
ஆ அவர் தான்.
ஆமா. அப்ப வந்து நம்மள வந்து செலிபிரிட்டிஸ் தான் நம்மள வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அப்படியே நான் இருக்கிறேன், அப்படியே கொடு, அப்படியே கொடுண்ணே, உன்னை காட்டுறேன், கொடுண்ணே, அப்படியே எப்படிண்ணே.
நான் உங்களை காட்டுறேன், நான் உங்களை காட்டுறேன். நான் இப்ப கேட்கிற மாதிரி.
ஏ பாவம் எவ்வளோ நேரம் அண்ணே இப்படி.
அண்ணா, அண்ணா மீசைமணி அண்ணா, ரொம்ப நேரமா இவரை நான் பார்த்துட்டே இருக்கேன். இவரை பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஏதோ பெரிய செலிபிரிட்டி அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு நல்லா தெரியும், ஆனா பாக்குறவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஒரு இன்ட்ரோ கொடுங்கண்ணா.
ஒரு நம்ம மதுரை சரண் உளுந்தவடை சேனல் ஓனரு 2025 வர்ற பொங்கல் 14ஆம் தேதி வீடியோ எப்படி ரிலீஸ் ஆகணும் நண்பர்களே. வெறும் காமெடி என்டர்டைன்மெண்ட் வீடியோ ரிலீஸ் ஆகும்பா.
அதாவது பேரே நல்லா இருக்கே, உளுந்த வடை, ஏன் அப்படி வச்சீங்க நேம?
அண்ணே என்னண்ணே அண்ணே உளுந்தோட சாப்பிடணும் எனக்கான ப்ளீஸ்ண்ணே.
விவசாயிகளின் உணவு.
அந்த ஸ்பாட்டு நோட் பண்ணியா, நோட் பண்ணியா?
சேனலில் உளுந்தோட செல்ல உளுந்தோட கொடுத்தாச்சு. ரொம்ப நேரம் கை வலிக்கு அண்ணன் சாப்பிட போய் வாங்க வீடியோ பாய் சொல்லிட்டு வாங்க, நாங்கள் பேசிக்கிறோம். இப்போ பேசுப்பா, இப்போ ஒரு போல் சொல்லுப்பா.
உளுந்த வடை மேம், அது சாம்பார் தானே, காய் மட்டும். உளுந்த வடை சேனல் ஓனர் வந்து இப்ப நம்ம கூட இருந்தாரு. உளுந்த வடை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் ஸ்பெஷலா மதுரை உளுந்த வடைனா ரொம்ப ஃபேமஸ்.
சட்னி சாம்பாரும் அருமையாக இருக்கும்.
போதும் சட்னி சமாளமா. நான் மதுரை வரேன், உள்ள என்ட்ரி ஆகிறேன், சாப்பிட்டு பாக்குறேன், ரிவ்யூ கொடுக்குறேன் கண்டிப்பா. நீங்க எப்ப சாப்பிட போறீங்க? என்ன ஒரு பாஸ்.
சோறு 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 சோறு
ஐயோ
சோறு சோறு ஏன் சாப்பாடு
அண்ணா, நிறைய சாப்பிட்டீங்கன்னா எப்படி விளையாட்டு போட்டியில ஓடுவீங்க, ஒடியாருவீங்க?
அதெல்லாம் ஓடிடுவேன்.
நல்லா ஓடுவீங்களா?
அக்கா சோறு டைட்டாக சாப்பிடணும், வெயிட்டாக சாப்பிடணும். ஏன்னா ஓடணும், பந்தயம்லாம் இருக்குல்ல. ரசம் ரசம் ஐயா, ரசம் அதெல்லாம் வேணாம்.
அண்ணனுக்கு என்ன வேணும்?
அண்ணனுக்கு
ரசமா?
அவன் ரசம்.
பாசக்கார அண்ணனுக்கு ரசம் பார்சல்.
ஆ போ. அம்மா பாயாசம் வரல சிஸ்டர், பாயாசம் வரல
எனக்கெல்லாம் கப்ல வந்திருக்கு, உங்களுக்கு டம்ளர்ல வரும். பெரிய சொம்பு. பாயசம் பிடிக்குமா? ஜவ்வரிசி பாயசம்.
சிஸ்டர், பாயாசம் வரல.
எனக்கு என்னமோ சாப்பிடறத பார்த்தா அவர் விளையாட்டு போட்டியில எல்லாம் ஓடி போய் ஜெயிப்பாரோன்னு தோணுது. சந்தேகம் வலுக்குது.
நான் தரேன்
மைக்கா கூட, மைக்கா கூட, என்ன மைக்க புடி, மைக்க புடி. அண்ணனை பத்தி நாலு வார்த்தை.
4 வாரத்தை நறுக்குண்டு. ஏண்ணே இருண்ணே
மைக்க புடி, மைக்க புடி. மைக்
ஈரமா. ம்
அன்பு தமிழ் மக்களுக்கும் அன்பு தமிழ் எல்லாம் மக்கிறாங்கண்ணா. என்ன பேசுறோம்?
ஏதாவது பேசுனேன்
ஏதாவது அதாவது அவரு தான் அண்ணா இங்க பாருங்க, இலையை விரிக்கிறோம், சாப்பிடுறோம், 10 நிமிஷம் கண்டென்ட் நறுக்குன்னு முடிச்சிடுறீங்க.
அவ்வளோ
எப்படி இவ்வளவு ஈஸியான கண்டென்ட் நீங்க யோசிச்சீங்க?
என்னால் மட்டும்தான் முடியும்.
உங்களால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது.
சரி, அதெல்லாம் ஓகே. நீங்க சாப்பிடுறது வந்து உண்மையுமே சாப்பிடுறீங்களா இல்ல கேமரா ஓரம் வச்சுட்டு சும்மா லைட்டா அப்படி எடுத்துட்டு?
இந்தோ.
கேமரா ஆன்னா கடைசி வரைக்கும் ஆன்ல தான் இருக்கும்.
அம்மா லைவா பாக்குறீங்கல்ல என்னப்பா?
அப்ப அடுத்தது அண்ணா, அந்த நீர் யானை தெரியுமா?
ம்
நீர் யானையை முழுசா வறுத்து வச்சிடுறேன், சரிங்களா? வீடியோ முடியிற வரைக்கும் இங்க சாப்பிடுறோம்.
ஓகே.
அடுத்த வீடியோவில் அண்ணன் நீர் யானையை முழுசா வறுத்து ஒரு டேபிள்ல வச்சு சாப்பிட்டு வீடியோ போடுவார்.
கேக்குறாரு ஜி, என்ன நான்வெஜ் போடல அப்படின்னு கேட்டாரு.
என்னங்க வள்ளலார்
ஓ அப்படியா?
நானே சொல்றேன், நமக்கு டைஜஷன் ஆகாது, விளையாட்டு போட்டிலாம் இருக்கு.
ஏமா சும்மா உண்மையை சொல்லுமா, நீ வள்ளலார் இதுல போட மாட்டாங்கம்மா.
ம்
கண்டென்ட்டுக்கா? நாங்கெல்லாம் லைவா பேசுவோம், கண்டென்ட் தான் பண்ண மாட்டோம்.
அட பாவியலா, சும்மாச்சு கூட கறிச்சோட விட மாட்டேங்களா பாவியலா?
அவ்வளவுதானே. மீண்டும் அடுத்த விளாக்ல சந்திப்போம். ஏன்னா இலை காலி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். நான் இங்க சொல்ல, வீடியோ சொல்ல, இலை காலி ஆயிடுச்சு. அப்பளம், வடை, வடையை முடிச்சிட்டீங்களா? சூப்பர் சூப்பர்.
வடைய கொடுத்துட்டு அவருக்கு உளுந்த வடையா
பொங்கல் கொண்டாட்டத்துல இந்த மாதிரி தான் வந்து வெஜிடேரியனா சூப்பரா போட்டு சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து இவங்களே இவங்க கையாலேயே பொங்கல் வச்சு அதை இவங்க வாயிலே சாப்பிட்டு முடியாம எப்படி பண்றாங்கன்னு வீடியோ எடுப்போம். என்னன்னா பெண்களுக்கு பொங்கல் வைக்கிறது ஓகே, நம்ம என்ன பண்ணலாம்?
ரொம்ப தும்பம்.
ஏன் அந்த மாட்டை ஏதாவது பண்ணுவோமா?
ஆ குடிப்போம்.
எதுக்கு மாடு வர வச்சிருக்கோம்? கண்டிப்பா உண்மையாலுமே அங்க உள்ள ஒரு கேட் இருக்கு, அதுக்குள்ள உங்களை கருந்த மேல எல்லாத்தையும் விட்டுட்டு மாட்டை அவுத்து விட்டுருவோம்.
நீங்க எப்படிங்க நான் வேடிக்கை கை தட்டுறான்.
எடிட்டிங்ல பாத்துக்கலாம், அடி வாங்குறதெல்லாம் புடிச்சு முடிக்கிறத மட்டும் கடைசியா காட்டிப்போம்.
அண்ணன் எனக்கு மௌன விரதம்.
கருந்து மிளகு எங்க அவரு? ஆமா, அவரு எங்க காணும்? வந்தாரா சாப்பிடலையா? சரி இருந்தாங்க, அப்படியே நீங்க கண்டினியூ பண்ணுங்க கேமராவை. நீங்க பேசுங்க. இந்த பொண்ணு தான் உடம்புன்னு பேசுங்க, குடிங்க, உட்காந்து பேசுங்க.
அவர்தான் பக்கத்துல உட்கார. இத்துடன் உரையை முடித்துக் கொள்கிறேனா?
நண்பரே, மற்றொரு வீடியோ சந்திக்கும். உங்களை விட Madurai Meesai Mani.
நான் உங்கள் ஜெயஸ்ரீ. Tata, bye bye.
எல்லாம் ஹெல்மெட் போட்டு வண்டி விட்டுங்க. பாய் பாய்.